இன்று 28 - MAY - 2025, Vishvavasu வருடம் வைகாசி 14, புதன்கிழமை. பிரதமை திதி காலை 7:03 மணி வரை. அதன்பின் த்விதியை திதி. ரோகிணி நட்சத்திரம் அதிகாலை 4:24 மணி வரை. அதன்பின் மிருகசீரிடம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9லிருந்து 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. குளிகை காலை 10:30லிருந்து 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் மாலை 4:02 மணி வரை. துலாம். அதன்பின் விருச்சகம். பொது அக்னி நட்சத்திரம் முடிவு. சந்திர தரிசனம் முகூர்த்த நாள். சூரிய உதயம் அதிகாலை 5:52 மணி. அஸ்தமனம் மாலை 6:27 மணி. சந்திர உதயம் காலை 6:52 மணி. அஸ்தமனம் இரவு 8:02 மணி. மேஷராசி அன்பர்களே, செயல்களில் வெற்றி காணும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். நெருக்கடி நீங்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வரும். புதிய முயற்சிகளை இன்று தவிர்ப்பது நல்லது. வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். பண விவகாரத்தில் எச்சரிக்கை அவசியம். ரிஷபராசி அன்பர்களே, வரவு அதிகரிக்கும் நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் அணுகுமுறையை பிறர் பாராட்டுவர். திட்டமிட்ட வேலை எளிதாக நடக்கும். முயற்சியில் லாபம் காண்பீர். எதிர்பார்த்த வருமானம் வரும். மனக்குழப்பம் விலகும். புதிய வேலைகளில் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. மிதுனராசி அன்பர்களே, நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். வரவை விட செலவு அதிகரிக்கும். எந்த செயலிலும் ஒரு முடிவிற்கு வர முடியாமல் திணறுவீர்கள். மாலை வரை உங்கள் வேலைகளில் நிதானம் தேவை. அதன் பிறகு நினைப்பதை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். வரவு செலவில் நிதானம் தேவை. புதிய முயற்சியில் தடை தாமதம் உண்டாகும். யோசித்து செயல்படுவது நல்லது. கடகராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். முயற்சி லாபமாகும். நண்பர்கள் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவீர். விருப்பம் பூர்த்தியாகும். உங்கள் முயற்சியில் லாபம் உண்டாகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பொருளாதார நிலை உயரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வர். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். வருமானம் உயரும்.
சிம்மராசி அன்பர்களே, லாபமான நாள். பொருளாதார நெருக்கடி விலகும். வராமல் இருந்த பணம் வரும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். உங்கள் முயற்சி பலன் தரும். வருமானத்திற்காக திட்டமிடுவீர். பிரபலங்களை சந்திப்பீர். செல்வாக்கு உயரும். மனதில் தெளிவு பிறக்கும். இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். வருவாய் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களே, பெரியோர் உதவியால் உயர்வு காணும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நேற்று இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். கனவு நனவாகும். நண்பர்கள் உதவியுடன் நினைத்ததை அடைவீர். எதிர்பார்த்த வருமானம் வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கடுமையாக முயற்சி செய்தும் நிறைவேறாமல் இருந்த வேலை முடியும். எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் அக்கறை கூடும். துளாராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் நினைப்பது ஒன்றும் நடப்பது வேறாகவும் இருக்கும். அனைத்திலும் நிதானம் தேவை. யோசித்து செயல்படுவதால் நன்மைகளை அடைவீர். முயற்சியில் வெற்றி உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் கூடும். மாலை வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் விழிப்புடன் செயல்படுவது நல்லது. புதிய முயற்சி வேண்டாம். பயணத்தில் எச்சரிக்கை தேவை. விருச்சிகராசி அன்பர்களே, சூழ்நிலையை உணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மாலை வரை உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். எதிர்பார்ப்பு கைகூடும். செயல்களில் வெற்றி உண்டாகும். நண்பர்கள் உதவியால் பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கவனம் செலுத்துவீர். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். மாலை வரை இருக்கும் மகிழ்ச்சி அதன் பிறகு மாறுபடும். தனுசு ராசி அன்பர்களே, செயல்கள் வெற்றியாகும் நாள். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றி அடையும். சிந்தித்து செயல்படுவீர். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். உங்கள் எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். நேற்று எதிர்பார்த்த தகவல் வரும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். மகர ராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். வியாபாரத்தில் போட்டியாளர் விலகுவர். சுறுசுறுப்பாக செயல்பட்டு முயற்சியில் வெற்றி காண்பீர். உங்கள் திறமை வெளிப்படும். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலை மாலைக்குள் முடிவிற்கு வரும். மனக்குழப்பம் நீங்கும். செயல் வெற்றியாகும். விருப்பம் பூர்த்தியாகும். கும்பராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உறவுகள் உங்களுக்கு எதிராக மாறுவர். உங்கள் வேலையில் உறுதியாக இருந்து வெற்றி பெறுவீர். இழுபறியாக இருந்த வேலை நிறைவு பெறும். வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். நினைத்த வேலை நடக்கும். வியாபாரம் முன்னேற்றமடையும். வருமானம் அதிகரிக்கும். கடன்களை அடைப்பீர்.
மீனராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். திட்டமிட்டு செயல்பட்டு முயற்சியில் வெற்றி அடைவீர். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். விலகிச் சென்றவர்கள் வீடு தேடி வருவர். செல்வாக்கு உயரும் நாள். சகோதரர்கள் உதவியால் இழுபறியாக இருந்த வேலையை நடத்தி முடிப்பீர். உடலில் சோர்வு ஏற்பட்டு விலகும்.